வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாங்குளத்து ஏரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அணையா விளக்கு ஆதிகால ஐயனார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு மணப்பாறை போற பைபாஸ் ரோட்ல இருந்து லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த வெள்ளாங்குளத்து ஏரியில இருக்கக்கூடிய ஒரு கரையில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருச்சியில இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இனாம்குளத்தூர் அப்படின்ற ஊர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொன்னர் சங்கர் கதைகளை நம்மள நிறைய பேர் கேட்டிருப்போம். ஒரு சிலர் வந்து படமா கூட வந்திருக்கு, அந்த படத்தையும் பார்த்திருப்போம். இந்த கதைகள்ல வரக்கூடிய பொன்னர் இந்த கோவிலுக்கு ஏன் வந்தாரு, எல்லா கோவில்கள்லையுமே கிழக்கு முகமா காட்சி தரக்கூடிய ஐயனார் இந்த கோவில்ல எதுக்காக மேற்கு முகமா திரும்பின மாதிரி காட்சி அளிக்கிறார் அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொன்னரும் சங்கரும் வலிமையோடையும் வளத்தோடையும் இருக்கிறத பார்த்து பொறாமப்பட்ட அவங்களுடைய பங்காளிகள் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு போர் வருது. அந்த போருக்கு சங்கர் மட்டும் போறாரு. பொன்னர் வந்து அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால அம்மா கூட இருக்கிறாரு. பொன்னரை கொலை பண்றதுக்காக சரியான தருணத்தை பார்த்துட்டு இருந்த பொன்னர் சங்கருடைய பங்காளிகள் தட்டான் அப்படிங்கிற ஒரு செம்பகுல ஆசாரிய பொன்னர்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. பொன்னர் வந்துகிட்டு இருக்க வழியில இந்த செம்பகுல ஆசாரி பொன்னரை நிறுத்தி, ஐயா எனக்கு கண்ணு தெரியாது, இந்த ரெண்டு மரக்காயையும் வச்சிருங்க, காலையில நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மரக்காய் வந்து பொன்முலாம் பூசப்பட்ட மரமரக்காய். அதை வந்து பொன்னர்கிட்ட கொடுத்து இதை நான் காலையில வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு பாவம் பார்த்து பொன்னரும் அந்த மரமரக்காயை வாங்கி வச்சுக்கிறாரு. நைட்டு தூங்கும்போது பொன்னரை வந்து கொன்றலாம் அப்படின்னு சொல்லி வாளை எடுத்து உருவுறாரு. அப்ப பொன்னர் வந்து திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்துறாரு. ஐயா என்ன கையில வாள் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல ஏதோ ஒரு வெளிச்சம் அந்த வாள்ல இருக்கு, அது பட்டோன்னா கண்ணு கூசிச்சு, அதான் இது என்னன்னு தொட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்த பெருசா பொருட்படுத்தாத பொன்னர் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில வந்து அந்த செம்பகுல ஆசாரி தான் கொடுத்த அந்த மரக்காயை கேட்கிறாரு. பொன்னரும் அந்த மரக்காயை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆசாரி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உன்கிட்ட கொடுத்தது பொன் மரக்கா, நீ என்கிட்ட இப்ப திருப்பி கொடுக்கறது மரமரக்கா, நீ வந்து பெரிய உத்தம, எல்லாருக்கும் உதவி செய்யற அப்படின்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன இப்படிப்பட்ட ஏமாத்துக்காரனா இருக்க அப்படின்னு சொல்லி பொன்னரை எல்லாரும் முன்னாடியும் சொல்றாரு. பொன்னர் இல்ல, நீ வந்து நைட்டு கொடுத்ததை தான் நான் இப்ப எடுத்து கொடுக்குறேன், இது பொன்மரக்காயா மரமரக்காயான்னு கூட நான் சரியா பார்க்கல, நீ கொடுத்ததை தான் நான் வச்சிருந்து உன்கிட்ட கொடுத்தேன், நான் பொய் சொல்லல அப்படின்னு பொன்னர் சொல்றாரு. ஊர் மக்கள் முன்னாடி பொன்னரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, இந்த செம்பகுல ஆசாரி ஊரை கூட்டி இது மாதிரி பொன்னர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, என்கிட்ட இருந்து பொன்மரக்காயை வாங்கிட்டு மரமரக்காயை திருப்பி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து வைக்கிறாரு. அதுக்கு பொன்னர் வந்து கேட்கிறாரு, சத்தியமா வந்து நான் ஏமாத்தல, பொய் சொல்லல, நீ என்கிட்ட கொடுத்ததை தான் நான் திருப்பி கொடுத்தேன், அப்படி நான் பொய் சொல்றேன் அப்படின்னா நான் சொல்றது உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த செம்பகுல ஆசாரி வெள்ளாங்குளத்து ஏரியில கிழக்கு முகமா திரும்பி இருக்கக்கூடிய இந்த ஐயனாரை மேற்கு முகமா திரும்பி நிக்க சொல்லு, நீ சொல்றதா நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
உடனே பொன்னரும் இந்த அணையா விளக்கு ஆதிகால ஐயனாரை பார்த்து, ஐயனாரே, நான் சொல்றது பொய்யா இருந்துச்சுன்னா என்னை இங்கேயே கொன்று, இல்ல நான் சொல்றதுதான் உண்மை அப்படின்னா கிழக்கு முகமா இருக்கக்கூடிய நீ மேற்கு முகமா திரும்பு அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. பொன்னர் சொன்னது உண்மை அப்படின்றத அந்த ஊருக்கு எடுத்து காட்டுற விதமா கிழக்கு முகமா இருந்த இந்த ஐயனார் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மேற்கு முகமா திரும்புறாரு. வேற எந்த ஒரு கோவில்லையுமே வந்து ஐயனார் மேற்கு முகமா பார்த்த மாதிரி இருக்க மாட்டாரு. எல்லார் கோயில்லையுமே கிழக்கு முகமா பார்த்த ஐயனார் தான் இருப்பாங்க. பொன்னருக்காக கிழக்கு முகமா இருந்த ஐயனார் மேற்கு முகமா திரும்பினதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு கோவிலுக்கு நம்ம போகணும். அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம இந்த கதையோட தொடர்ச்சி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு உங்களுக்கு வரதுக்கு வழி தெரியல அப்படின்னா பூசாரியோடைய நம்பர் வந்து நான் இந்த வீடியோல போடுறேன். அதை பார்த்து அவர்கிட்ட வழி கேட்டு வந்துக்கோங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.